Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான். நேற்று நம்ம கார்த்திக் ராஜ் வந்து அவார்டு வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே ஃபோட்டோஸ் வந்து ஷேர் ஆகிருந்துச்சு. அந்த அப்டேட்டுமே ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவை பார்க்க வேணா போய் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வேலண்டைன்ஸ் டே விதமாக ஸோ பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து கிடி வந்து நாளை ப்ரிவியூவில் வந்து வேலண்டைன்ஸ் டே வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறார் இல்லையா கார்த்திக் வந்து ரேவதிக்கு. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே ஹாப்பினஸ், அதுக்கப்புறம் நிறைய சர்ப்ரைசஸோட தான் சீரியல் மூவ் ஆக போகுது. அதுவும் இல்லாமல் ரெண்டு பேரோட காஸ்டியூமும் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. அதுவும் மேட்சிங் மேட்சிங் காஸ்டியூமில் லைட் ப்ளூவில் ரொம்ப சூப்பராகவே இருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த பிக்சர்ஸ். ஸோ இன்றைக்கி எபிசோட்ஸ்க்கு எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் ரொம்ப நாளாக வந்து இவங்க கார்த்திக் ரேவதிக்கு ஸ்பேஸ் கொடுத்து இவங்களுக்கு நிறைய சீக்வன்ஸ் காட்டுங்க அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் சாமுவும் ஊரில் இல்லையா, ஸோ இன்னமும் பெனிஃபிட்டாக போயிடும் அவங்க ரெண்டு பேருக்கும். இப்பாடா அவங்க இல்லை ஊரில், இப்போது வேலண்டைன்ஸ் இப்போயாச்சும் வந்து அவங்க செலப்ரேட் பண்ணி கார்த்திக்கு சர்ப்ரைஸ் வந்து பண்ணணும்னு தோணுச்சே அப்படின்னு இனிமேல் வந்து ரேவதியோட ஆசையெல்லாம் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லையா. இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா கொண்டு போனால் இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அவுட்டோர் ஷூட்டிங், அதுக்கப்புறம் சென்னை சீக்வன்ஸ் இதெல்லாம் இன்னும் கொண்டு வந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி எபிசோட்ஸ்க்கு நான் ரொம்ப ஈகராக இருக்கேன். நீங்கள் ஈகராக இருக்கீங்கன்னாலும் சொல்லுங்கள். ஸோ என்னென்ன சர்ப்ரைசஸ் இருக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ஃபுல்லாக அவுட்டோர் ஷூட்டிங், அதாவது ரேவதிக்கு அந்த மாதிரி கேக் கட்டிங், அதுக்கப்புறம் ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ஸ்பெஷலாக அந்த கிஃப்ட்டு. ஸோ கார்த்திக் வந்து ரேவதிக்கு பரிசு கொடுக்க போகிறாரு, கெஸ் what அப்படின்ட்டு. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமாக தான் இருக்கும். நம்ம சந்திரா வந்து எரிச்சாங்க இல்லையா, ஸோ அதுக்கு புதுசாக வந்து ஃப்ரேம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்ன இருக்க போகுது அப்படின்ட்டு. உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா, இன்றைக்கி எபிசோட்க்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.